சீக்கிரமாகவே வெயிலுக்கு முடிவு கட்ட போகும் கனமழை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். எந்த தேதியில மழை வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சீக்கிரமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திருந்தீங்க, வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியல, எப்பொழுது மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக மாவட்ட வாரியாக நம்ம தேதிகள் பார்க்கலாம். வரப்போகிற மார்ச் 11 பிறகுதான் இந்த மழை தொடங்க போகுது. அதில் குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக நமக்கு தீவிரமடையும். உறுதியாக தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதனால் நீங்கள் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நிச்சயமாக நமக்கு கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் மார்ச் 11 பிறகு தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதற்கு முன்னாடியே கனமழை பொறுத்தவரை தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. அதுக்கப்புறமா எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மார்ச் 11க்கு அடுத்து இந்த கனமழை தீவிரமாகும் அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் படிப்படியாக அறிவிக்கப்பட்ட தேதிகளில் உங்களுக்கு மழை கணிசமாக அதிகரிக்க தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழை தீவிரமாகும். டெல்டா மாவட்டங்கள் குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழையும், வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. மழை வாய்ப்பு இருக்குது மார்ச் 11க்கு பிறகு. மற்றபடி சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதிகளெலாம் வானம் மேகமூட்டமாக இருக்கும். உங்களுக்கு மழை தீவிரமாகும் போது அறிவிக்கிறோம். அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிக கொடுமையாக இருக்கும். அதனால மழை பொழிவு எப்போ வருங்கிறத பார்த்தாச்சு. ஆனால் இந்த மழை வருவதற்குள்ளாகவே வெயிலின் தாக்கம் மிக கடுமையாகவும் நிறைய இடங்களில் நமக்கு இயல்பை விட கூடுதலாக நமக்கு 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வெயில் எப்போ ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா மார்ச் 5, 6, 7 இந்த தேதிகளில் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கிரும். குறிப்பாக நமக்கு மார்ச் 6, 7, 8 தேதிகளில் உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல்ல 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ஏப்ரல் மாதங்கள், மே மாதங்களில் பதிவாகக்கூடிய வெப்பநிலையெல்லாம் இப்போவே நமக்கு பதிவாக ஆரம்பிச்சாச்சு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. அடுத்து வரக்கூடிய மார்ச் 5 முதல் 8 வரை இருக்கக்கூடிய தேதிகள் ரொம்ப தீவிரமான வெப்பநிலை தமிழ்நாட்டில் உறுதியாக பதிவாகும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவும் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம்.